Hey all, welcome back. இந்த வீடியோவை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கும் எனக்கும் நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன் நான். அப்புறம் என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்டர்டைனிங் எப்பவும் கொடுத்துட்டே இருப்போம் நாங்கள். இன்றைக்கி சண்டே காலையிலேயே லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன் நான். நல்ல வேளை என்னோட அத்தை காலையிலேயே தாபா ஸ்டைலில் ஒரு பன்னீர் கிரேவி ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. என்னோட வேலை சப்பாத்தி போடுறது. மாவை பிசைஞ்சு சப்பாத்தி எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் நான் லேட்டாக எழுந்தனால தம்பிக்கு சாப்பாடு கொடுக்கவும் லேட் ஆயிடுச்சு. அவனுக்கு இட்லியும் சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு 2-3 நாளாகவே மீன் சாப்பிட்ணுன்னு ஆசையாகவே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எனக்கும் என் பொண்ணுக்கும் மீன், எறா இந்த மாதிரி சீ ஃபுட் ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால 2-3 நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், எனக்கு மீன் தான் வேணும் சண்டேன்ட்டு. சரின்னு என்னோட ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போனாங்க மார்க்கெட்டுக்கு. அதுக்கு 2 குட்டியும் நானும் கிளம்பணும்னு சொல்லி கிளம்பிருச்சுங்க. அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு மட்டும் தான் இப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ குட்டீஸ்க்காக நான் வீட்டில் இருக்கேன். காலையில தூங்கி ஏஞ்சலேருந்தே வீடு ரணகலமா இருக்கும். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை ஓடிட்டே இருக்கும். பிஸியாகவே இருக்கும் மைண்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வீடே எம்டி ஆகிடும். தம்பியையும் சாப்பிட்டு தூங்க வச்சிருவேன். அந்த எம்டி நேரத்தில் எனக்கு பயங்கரமாக மண்டைக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏன் சும்மா இருக்கிறோம், ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருப்பேன். அப்புறம் தம்பி தூங்கி ஏஞ்சோன்னா திருப்பி அவன் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவேன். இதே மாதிரி தான் டெய்லி என்னோட பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுதான்னு சொல்லுங்க. அப்புறம் ஒரு வழி அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்துட்டா நிறைய மீன் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மீனும் அதில் இருந்துச்சு. பட் ப்ரைஸ் பார்த்தா பயங்கர ஹையாக சொன்னாங்க. லோன் போட்டு தான் மீன் வாங்கணும்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு நம்மளோட கதையே. அப்புறம் தேடி பிடிச்சி ஒரு மீனை வாங்கிட்டு போயிட்டோம் ஒரு வழியாக. ரோட்டில் போனால் எதெல்லாம் பார்க்குறோமோ எல்லாத்தையும் சாப்பிட தோணும், எல்லாத்தையும் வாங்க தோணும். அதே மாதிரி அங்கே போயிட்டு இருக்கும்போது வாட்டர்மெலனை பார்த்துட்டு உடனே சாப்பிடணுன்ட்டு எல்லாரும் இறங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து மீன் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான். எங்கள் வீட்டு செஃப் பார்த்தீங்கன்னா என்னோட அத்தை தான். எல்லா சமையலும் அவங்க மின்னல் வேகத்தில் சமைச்சு முடிச்சிருவாங்க. நான் போனேன்னா கிச்சனில் 1 மணி நேரம் ஆனாலும் உருட்டிக்கிட்டே இருப்பேன் ஜாமானை. அதனால 1 மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடு கிட்டத்தட்ட 3 மணி ஆயிடும் நான் சமைக்க போனேன்னா. அதுக்காகவே எங்கள் அத்தை வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்லா அந்த கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணீங்கன்னு வைங்களேன், அது மேலே இருக்கிற அந்த குழகுழப்பு தன்மை எல்லாமே போயிடும். நல்லா சூப்பராக ஆகிடும் மீன், ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னா மண் சட்டியில் வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் அது சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஸோ மண் சட்டி ஒன்று, இது பல காலமாக இருக்குது எங்கள் கூட. இதில் வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், எப்போவுமே நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த காரக்குழம்பு மீன் குழம்பு எல்லாமே செய்கிறது. அதனால நல்லெண்ணெய் விட்டு அதில் வெந்தயம், கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் தாளித்து வச்சுட்டு அதோட வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டுட்டு கொஞ்சோண்டு கரைச்சி வச்ச புளி எல்லாத்தையும் அதோட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். பக்கத்தில் மீன் வறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்புறம் காலையில் மீன் வாங்க போகிறோம்னு சொன்னதுமே நமக்கு சோறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்படியே துவைச்சி வச்ச துணியெல்லாம் கடந்தது. ஸோ மத்தியானம் தான் வந்து எல்லாத்தையும் காய போட்டோம். துணி காய போடும்போது பார்த்தா நல்லா மொட்டை வெயில், 1 மணி இருக்கும் கிட்டத்தட்ட. பால்கனிலே காய போட இடம் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2 வாளி துணி வந்துடும். அதனாலே மாடிக்கு போயிட்டேன். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா செவ செவன்னு சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு இந்த பக்கம். அப்படியே பக்கத்தில் பார்த்தா நல்லா வறுத்து இருந்த மீனும் ரெடியாக இருக்குது. நான் காய வச்சுட்டு வர நேரத்தில் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போகணுன்னு பசங்க ஒரே அடம் பண்ணிகிட்டே இருந்துச்சுங்கன்னு கூட்டிகிட்டு போயாச்சு. அப்புறம் அப்படியே வாசலில் இந்த பீச்சில் சுண்டல் இருக்கும்ல, பொரி கடலெல்லாம் போட்டு அது வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே செம்ம டெம்ட் ஆயிடுச்சு. நான் சரியான சாப்பாடு பைத்தியம், அதனால சாப்பாடு எங்கே இருந்தாலும் பார்த்து வாங்கிடுவேன். புதுசு புதுசாக ஏதாவது வெரைட்டி இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடணும். அதனால அந்த பொரியை எனக்காக வாங்கினேன். ஆனால் இந்த குட்டி தான் ஃபுல்லத்தையும் கொச்சிட்டு இருந்துச்சு. அதை எனக்கு தரவே இல்லை. பசங்க 2 பேருமே பார்க்கு கூட்டிகிட்டு போனதில் பயங்கர ஹாப்பி. இது ஆக்சுவலாக ஒரு கிளைமேட் பார்க்கு, கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பூ பூக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட வீடியோவை நான் தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நாங்கள் ஈவினிங் ஒரு 6:30 போல் போனோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதனால பிள்ளைங்க விளாட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம் பார்க்லேயே. அப்புறம் ஒரு 7:45 to 8 o'clock இருக்கும். அப்போ கூட்டம் நல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சு. அதனால பசங்களை நல்லா எல்லாத்துலேயும் விளையாட விட்டு கூட்டிகிட்டு வந்தோம். பாப்பா பயமே இல்லாமல் இது மேலெல்லாம் ஏறி நல்லா 2 பக்கமும் குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டு இருந்தா. தம்பியும் ஊஞ்சல் ஆடிட்டு சூப்பராக விளாண்டாங்க. எங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு 2 பேரையும் வெளியில் கூட்டிகிட்டு போனதில். அப்புறம் வெளியிலேயே டின்னர் முடிச்சுட்டு போகலான்னு சொன்னாங்க. பட் வீட்டில் சாப்பாடெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.